வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில், திருவெண்காடு. மூலவர் ஸ்வேதாரண்யேஸ்வரர், தாயார் பிரம வித்யாம்பிகை. தலவிருச்சம் வடவால், கொன்றை, வில்வம், ஆலமரம். தீர்த்தம் முக்குளம், சூரிய சந்திர அக்னி தீர்த்தங்கள். புராண பெயர் ஆதி சிதம்பரம் திருவெண்காடு. ஊர் திருவெண்காடு, மாவட்டம் மயிலாடுதுறை. இத்தலத்தின் சிறப்புகளை பற்றி அப்பர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் பாடியுள்ளனர். இத்தலத்தில் இறைவனாக ஸ்வேதாரண்யேஸ்வரரும் இறைவியாக பிரம்ம வித்யாம்பிகை அம்மனும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். பிரளய காலத்திலும் அழியாமல் சிவபெருமானது சூலாயுதத்தால் தாங்கப் பெற்ற தலமாக இத்தலம் விளங்குகிறது. 4 வேதங்களை இயற்றிய வியாச முனிவரின் ஸ்காந்த மகா புராணத்திலும் அருணாச்சல புராணம், செவ்வந்தி புராணம், திருவிருஞ்சை புராணம், திருவருணை கலம்பகம், திருவருணை அந்தாதி ஆகிய புராணங்களிலும் இத்தலத்தின் சிறப்புகள் பற்றி கூறப்பட்டு உள்ளது. ஜலந்தா அசுரனுடைய மகன் மருத்துவன் என்ற அசுரன் சிவனை நினைத்து தவம் இருந்தான். அந்த தவத்தின் பலனாக ஈசனிடம் இருந்து சூலாயுதத்தை வரமாக பெற்றான். இதையடுத்து தேவர்களுக்கும் உலக உயிர்களுக்கும் துன்பத்தை விளைவித்து வந்தான். ஆதலால் தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். உடனே சிவபெருமான் தனது வாகனமான நந்தியை மருத்துவாசுரனிடம் அனுப்பினார். மருத்துவாசுரன் சிவபெருமானிடம் இருந்து வரமாக பெற்ற சூலாயுதத்தை கொண்டு நந்தியை தாக்கி 9 இடங்களில் காயப்படுத்தினான். இன்றளவும் இந்த ஆலயத்தில் உள்ள நந்தியிடம் இந்த காயங்களை காணலாம். நந்தி காயம் அடைந்ததை அறிந்த சிவபெருமான் சினம் கொண்டார். அவரது சினம் அவரை அகோர மூர்த்தியாக உருவெடுக்கச் செய்தது. இந்த அகோர மூர்த்தி உருவத்தை அவர் மாசி மாதம் தேய்பிறை பிரதமை பூர நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு எடுத்தார். கரிய திருமேனியுடன் செவ்வாடை உடுத்தி இடது காலை முன்வைத்து வலது கால் கட்டை விரலையும் அடுத்த விரலையும் ஊன்றி நடைக்கோலமாக காட்சியளித்தார். 8 கரங்களும் அதில் 7 ஆயுதங்களும் தாங்கி கம்பீர போர்க்கோலத்துடன் தோன்றினார். மேலும் எரிச்சிகையுடன் கைகளில் மணி, கேடயம், கத்தி, வேதாளம், உடுக்கை, கபாலம், திரிசூலம் ஆயுதங்களுடன் கோரை பற்களுடன் 14 பாம்புகளை தன்மேல் உடுத்தி மணிமாலை அணிந்து அஷ்ட பைரவர்களுடன் புன்னகை முகத்துடன் தனது 5 முகங்களில் ஒன்றான அகோர முகத்துடன் இருந்தார். இதனால் அவர் அகோரமூர்த்தி என்று அழைக்கப்பட்டார். இவரது தோற்றத்தை பார்த்த உடனே மருத்துவாச்சுரன் அகோரமூர்த்தியின் திருவடியில் சரணடைந்தான். தொடர்ந்து மருத்துவாச்சுரன் அகோரமூர்த்தியிடம், உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நவகிரக தோஷம், பித்ரு தோஷம் மற்றும் யம பயத்தை போக்கி வாழ்வில் செழிப்பும் ஆரோக்கிய வாழ்வு உள்பட அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என வேண்டுகிறான். உடனே அகோரமூர்த்தி மருத்துவாச்சுரன் வேண்டிய வரத்தை அருள்கிறார். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை பெற்ற அகோரமூர்த்திக்கு ஞாயிறு தோறும் இரவு அகோர பூஜையும் மாதந்தோறும் பூர நட்சத்திரத்தில் அகோரமூர்த்தி பூஜையும் நடைபெறுகிறது. அதே போல கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அதிலும் குறிப்பாக கார்த்திகை 3வது ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த பூஜைகள் சகல விதமான துன்பங்களையும் அளிக்கும். இத்தலத்தில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். காசிக்கு சமமான 6 தலங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலம் நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாக போற்றப்படுகிறது. சிவனின் 64 மூர்த்திகளுள் ஒன்றான அகோர மூர்த்தியை இத்தலத்தில் மட்டுமே காணலாம். இவர் நவத்தாண்டவம் புரிந்ததால் இத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு யுகத்திலும் பூஜைகள் செய்து பலர் ஞானத்தை அடைந்ததாக தல வரலாற்றில் கூறப்பட்டு உள்ளது. கிருத யுகத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் பூஜித்து ஆத்ம ஞானம் பெற்றார்கள். திரேதா யுகத்தில் சூரியன் சந்திரன் ஆகிய இருவரும் பூஜித்து பூ உலகிற்கு நாமெல்லாம் தரிசிக்கும் தெய்வமாக விளங்குகிறார்கள். துவாபர யுகத்தில் லக்ஷ்மி பூஜை செய்து மகாவிஷ்ணுவை அடைந்தாள். தற்போது நடைபெறும் கலியுகத்தின் தொடக்கத்தில் விநாயகர், முருகன் ஆகியோர் பூஜை செய்து ஆத்ம ஞானத்தை பெற்றுள்ளனர். இத்தலத்தின் வில்வ மரத்தை பூஜித்து பிரம்மா, விஷ்ணு, யமன், வருணன், காளி, குபேரன் ஆகியோர் ஆத்ம ஞானம் பெற்றார்கள்.
புதன் தனது அழிதோஷம் நீங்க இத்தலத்து இறைவனை வழிபட்டு அருள் பெற்றார். அதன் காரணமாகவே நவகிரக பதவி அடைந்தார். இங்கு தனி சன்னதியில் புதன் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். புலிப்பாணி சித்தர் பூஜை செய்து தனக்கு ஏற்பட்ட தீராத நோயை தீர்த்து கொண்டார். மகாவிஷ்ணு பூஜை செய்து சுதர்சன சக்கரம் பெற்றார். இத்தலத்தில் உள்ள இறைவி நாமம் பிரம்ம வித்யாம்பாள் என்பதாகும். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் வளர்ந்து வந்த அன்னை ஸ்வேதாரண்யரை நோக்கி தவம் இருந்து கணவனாக பெற்றதாக தல வரலாற்றில் கூறப்பட்டு உள்ளது. பிரம்மனும் வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். நவகிரகங்களில் புதன் பகவான் கல்வி, அறிவு, பேச்சு திறமை உள்பட சகல செல்வங்களையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பல்வேறு சிறப்புகளை பெற்ற புதனுக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. வித்யாகரன் எனப்படும் புதன் தன் அழி தோஷம் நீங்கி நவக்கோள்களில் ஒருவர் ஆனார் என்பது புராண வரலாறு. இவர் செய்த மாதவத்தின் பயனாகவே ரிக் வேதத்தின் 5வது காண்டத்துக்கு அதிபதி ஆனார். திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வந்தபோது திருத்தலத்தின் தரைகள் முழுவதும் சிவலிங்கங்களாக காட்சியளித்தன. எனவே இத்தலத்தில் கால் வைக்க பயந்து தயக்கத்துடன் எப்படி நான் இத்தலத்திற்கு செல்வேன் என சிவனை கூப்பிடுகிறார். திருஞான சம்பந்தர் சிவபெருமானை அழைத்தது இந்த தலத்தின் அருகில் உள்ள ஒரு குளத்தின் பக்கத்தில் நின்றுதான். எனவே அந்த குளம் கூப்பிட்டான் குளம் என்ற பெயரில் இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது. திருஞான சம்பந்தரின் அபயக்குரலை கேட்ட சிவபெருமான் பார்வதியை அனுப்பி திருஞான சம்பந்தரை அழைத்து வரும்படி கூறினார். சிவனின் ஆணைக்கிணங்க பார்வதி தேவி திருஞான சம்பந்தரை தனது இடுப்பில் தூக்கி கொண்டு கோவிலுக்குள் வந்தார். ஆதலால் பிள்ளை இடுக்கி அம்மன் என்ற திருநாமமும் பெற்றார். இந்த அம்மன் தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இத்தலத்தில் உள்ள சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்களிலும் நீராடி பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் எளிதில் குழந்தை பேறு கிடைக்கும். அதன்படி பக்தர்கள் இன்றளவும் 3 தீர்த்தங்களிலும் நீராடி மனமுருகி இந்த அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு குழந்தை பேறு பெற்றுள்ளனர். மாசி மாதம் இந்திர பெருவிழா, 13 நாட்கள் திருவிழா, பிரம்ம உற்சவம், இந்திரனால் நடத்தப்படும் விழா என்ற ஐதீகம் பெற்ற சிறப்புடையது இந்த திருவிழா.
காவேரி பூம்பட்டினத்தில் இந்திர விழா நடைபெற்றதை சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இத்தலத்தில் இத்திருவிழா மிகவும் சிறப்புற நடக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவில் கலந்து கொள்வர். சித்திரை திருவோணத்தில் நடராஜர் அபிஷேகமும், வைகாசியில் வெள்ளை யானைக்கு சாப விமோச்சனம் அளித்தலும், ஆனி உத்திரத்தில் நடராஜருக்கு அபிஷேகமும், ஆடியில் பட்டினத்தாருக்கு சிவதீட்சை அளித்தலும், அம்பாளுக்கு ஆடிப்புறம் 10 நாள் உற்சவமும், ஆவணியில் நடராஜருக்கு அபிஷேகமும், கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி விழாவும், புரட்டாசியில் தேவேந்திர பூஜையும், நவராத்திரி விழாவும், ஐப்பசியில் கந்தசஷ்டி விழாவும், கார்த்திகையில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று அகோரமூர்த்திக்கு மகாருத்ர அபிஷேகமும், கார்த்திகை தீப விழாவும், மார்கழி திருவாதிரையில் நடராஜர் தரிசனமும், தை மாதத்தில் சங்கராந்தி விழாவும் இத்தலத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பங்குனி தோறும் அகோரமூர்த்திக்கு லட்சார்ச்சனை வைபவம் சிறக்க நடைபெறுகிறது. காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. இவர் திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் என்ற பெயரும் உண்டு. தினம்தோறும் ஸ்படிக லிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 11வது தேவாரத்தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது பிரணவ சக்தி பீடமாகும். ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் காட்சியளிக்கிறது. கிழக்கு வாயிலின் பக்கத்தில் தேவஸ்தானம் நடத்தும் மெய்கண்டார் பாடசாலையுள்ளது. உள் இடம் பரந்த இடப்பரப்பு. உள் நுழைந்ததும் இடப்பால் முக்குளத்துக்குள் ஒன்றான அக்னி தீர்த்தம் உள்ளது. கரையில் விநாயகர், மெய்கண்டார் சன்னதிகள் உள்ளது. பிரகாரத்தின் பக்கத்தில் அடுத்த திருக்குளமாகிய சூரிய தீர்த்தம் உள்ளது. கரையில் சூரிய தீர்த்தலிங்க சன்னதி உள்ளது. சுப்பிரமணியர் மண்டபம், ஆறுமுகம் சன்னதி ஆகியவற்றை அடுத்து அம்பாள் சன்னதி தனி கோயிலாக உள்ளது. இத்தல விநாயகர் பெரியவாரணர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இங்கு கல்வி தொழிலுக்கு அதிபதியான புதன் தனி ஆலயம் உள்ளது. கல்வி மேன்மை அடைய, தொழில் சிறக்க பிணி நீங்க, பிள்ளை பேறு பெற புதனை வழிபட்டால் மேன்மை அடைவது உறுதி. இத்தலத்தில் உள்ள வடவால் ஆலய விருட்சத்தின் அடியில் ருத்ரபாதம் உள்ளது. 21 தலைமுறையில் வருகிற பிதுர் சாபங்கள் நீங்கும். இந்த பெயர் ருத்ர கயா. காசியில் இருப்பது விஷ்ணு கயா. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும். குழந்தை பேறு, திருமண வரம் ஆகியவை இத்தலத்தில் கைகூடும். மேலும் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் குணமாகும். கல்வி மேன்மை, நாவன்மை ஆகியவை கிடைக்கும். பேய் பிசாசு தொல்லைகள் நீங்கும். இத்தலத்தில் வழிபடுபவர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். காசிக்கு சமமான தலங்கள் 6. அதில் ஒன்று திருவெண்காடு. இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் எல்லாமே 3. நவகிரகங்களில் இது புதனுக்குரிய ஸ்தலமாகும். 51 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. சிவனின் 64 மூர்த்திகளுள் ஒன்றான அகோர மூர்த்தியை இத்தலத்தில் மட்டுமே காணலாம். இங்கு நடராஜர் சபையும் ரகசியமும் உண்டு. சிதம்பரத்தை போல நடராஜருக்கு அருகில் பெருமாளுக்கு தனி சன்னதி உள்ளது. இந்திரன், ஐராவதம், விஷ்ணு, சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் வழிபட்டு உள்ளனர். திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நயனார், திருவெண்காட்டு பெருமான் ஆகிய பெயர்களும் இவருக்கு உண்டு. இவரே இத்தலத்தின் நாயகர். லிங்க வடிவில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். ஸ்வேதவனத்தில் எழுந்தருளிய மாசக்தியாதலால் ஸ்வேதன காளி என்று அழைக்கப்படுகிறாள். 8 கரங்கள், பாசம், சக்கரம், வாள், உடுக்கை, கேடயம், கபாலம் ஆகிய படைக்கலன்களை தாங்கியுள்ளார். பாவத்தில் எடுப்பும் மிடுக்கும் கொப்பளிக்கிறது. உடலின் சாய்வுக்கு ஏற்ப வலக்காலை பீடத்தின் மீது உயர்த்தி வைத்துக்கொண்டு இடக்காலை தொங்க விடுகிறார். பக்தியோடு கலையை ஆதரிப்பவர்களுக்கு இவள் அருள் புரிகிறார். துர்க்கையின் உருவை கண்ட மாத்திரத்தில் மேற்கண்டு அடிவைக்க மனம் வராது. மகிஷனை அழித்த இந்த மாதேவி இப்படியும் கூட அழகாக இருப்பாளா என்ற ஆச்சரியம் வரும். இவள் தன் 8 கரங்களில் சங்கு, சக்கரம், வில், அம்பு உடையவளாக காட்சி தருகின்றனர். வித்தையாகரகன் எனப்படும் புதன் பகவான் அன்னை வித்யாம்பிகையின் அரசாட்சிக்கு உட்பட்டவர் போன்றும் தாயின் அரவணைப்போடும் கூடி வீற்றிருக்கும் சேய் போன்றும் அணையர் கோவிலுக்கு இடபாகத்தில் தன் கோயிலை அமைத்து கொண்டு அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் திருவெண்காடரை புதன் தன் அலி தோஷம் நீங்கி நவகிரகங்களில் ஒருவரானார் என்பது புராண வரலாறு.
நவகிரகங்களில் புதன் பகவான் கல்வி, அறிவு, பேச்சுத்திறமை, இசை, ஜோதிடம், கணிதம், சிற்பம், மருத்துவம், மொழிகளில் புலமை ஆகியவற்றை தர வல்லவர். இவருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. புதனின் தந்தையான சந்திரனின் சன்னதியும் சந்திர புஷ்கரணி தீர்த்தமும் புதன் சன்னதிக்கு எதிரில் அமைந்துள்ளது. ஜாதகத்தில் புதன் சரியாக அமையாவிட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்காது. அத்துடன் அறிவு குறைபாடும் நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். இப்படி குறைபாடு உள்ளவர்கள் இங்கு வந்து சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி புதன் பகவானை வழிபட்டால் தோஷம் நிவர்த்தி பெறலாம். இசைக்கு அதிபதியான புதனை இசைக்கலைஞர்களும் திரைப்படக் கலைஞர்களும் வழிபட்டு பயன் பெறுகின்றனர். நவகிரகங்களில் இது புதன் சிவபெருமானை பூஜித்து பேறு பெற்ற தலமாகும். இத்தலத்தின் மூர்த்திகள் திருவெண்காடர், அகோரமூர்த்தி, நடராஜர், சக்தி துர்க்கை, காளி, பிரம்ம வித்யாம்பாள். தீர்த்தம் அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். தலவிருட்சம் வளவால், வில்வம், கொன்றை என்று மும்மூன்றாக அமையப்பெற்ற சிறப்பு உள்ளது. காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. அட்ட வீரட்ட தலம் போன்றே இங்கும் சிவபெருமான் மருத்துவாசுரனை சம்ஹாரம் செய்து வீரச்செயல் புரிந்துள்ளார். சப்த விடத்தலங்களில் இத்தலமும் ஒன்று. வால்மீகி ராமாயணத்தில் இத்தலம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே யுகம் பல கண்ட கோயில் இது. சிலப்பதிகாரத்திலும் இத்தலம் பற்றி கூறப்பட்டு உள்ளது. எனவே சமண வைணவ காவியங்களில் கூறப்பட்டுள்ள சைவ சமண கோயில் இது என்ற பெருமை பெற்றுள்ளது. காசியில் இருப்பது கயா. இங்கு வழிபட்டால் 7 தலைமுறைகளின் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். ஆனால் திருவெண்காட்டில் உள்ள ருத்ர கயாவை வழிபட்டால் காசியை விட 3 மடங்கு, அதாவது 21 தலைமுறைகளின் பிதுர் சாபங்கள் நீங்கும் என்கிறார்கள். உத்தாலக முனிவரின் 8 வயது குமாரனான ஸ்வேதகேதுவின் உயிரை பறிக்க வேண்டி யமன் பாசக்கயிற்றை வீசிய போது சுவாமி வெளிப்பட்டு கால சம்ஹாரம் செய்ததாக தலப்புராணம் சொல்கிறது. இந்திரன் விருதாச்சுரனை கொன்ற பாவத்தை இங்கு திருவெண்காடரை வழிபட்டு நீங்க கொண்டான். இங்கு நடைபெறும் மகோற்சவம் இந்திர மகோற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திரனே வந்து நடத்தி வைப்பதாக ஐதீகம். இந்திரன் ஐராவதம் என்னும் தன் வெள்ளை யானையின் மேல் பவனி வந்தபோது துர்வாச முனிவர் தந்த மாலையை மதியாது வாங்கி யானையின் மத்தகத்தின் மேல் வைக்க யானையோ அம்மாலையை காலில் இட்டு மிதித்தது. துர்வாசர் சினந்து யானையை காட்டானை ஆகுமாறு சபித்தார். பின்னர் யானை தவறுக்கு வருந்தி முனிவரை பணிந்து சாப விமோச்சனம் வேண்டியது. முனிவர் திருவெண்காட்டீஸ்வரரை சென்று வழிபட்டால் சாபம் நீங்கும் என்றார். அதன்படி ஐராவதம் திருவெண்காட்டில் சில காலம் காட்டானையாக திரிந்தது. பின்னர் திருவெண்காட்டில் ஈசான திசையில் தன் பெயரில் ஒரு தடாகம் அமைத்து சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபாடியற்றி ஈசன் அருள் பெற்று மீண்டும் இந்திரலோகம் சேர்ந்தது. யானை அமைத்த தடாகம் இன்றும் யானை மடு என்று வழங்குகிறது. யானை வெண்காட்டில் தவமியற்றிருப்பதை திருஞான சம்பந்தர் வெள்ளானை தவஞ்செய்யும் மேதகு வெண்காட்டான் என்றும், யானை வழிபட்டதை பெரிய உருவத்தானை வணங்கும் வெண்காடனே என்றும், இந்திரன் கயத்திரம் வழிபட நின்ற கல்லுதல் என்றும், யானை அருள் பெற்றதை அடைந்த ஐராவதம் பயணியமிக்க தனக்கருள் சுரக்கும் வெண்காடு என்றும் பாடுகிறார். திருநாவுக்கரசர் வெள்ளானை வேண்டும் வரக்கொடுப்பார் என்று பாடுகிறார். முற்கால முனிவரின் குமாரரான சிவப்பிரியர் திருவெண்காட்டிற்கு வந்து ஈசனை வழிபாடு செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் தாமரை மலர்களை கொய்து வரும்போது ஐராவதம் என்னும் யானையால் தாக்கப்பட்டார். அவர் நெஞ்சினுள் அஞ்செழுத்து அழுத்தியிருந்ததால் யானையின் கொம்புகள் அவரை குத்தாது யானையின் முகத்தில் அழுத்தி வயிற்றினுள் சென்றது. யானை நல்லுணர்வு பெற்று சிவப்பிரியரிடம் மன்னிப்பு வேண்ட சிவப்பிரியர் அதனை மன்னித்தருளினார். பின்னர் வைகாசி மாதத்து அமாவாசையில் சிவப்பிரியர் சிவஜோதியில் கலந்தார். ஸ்வேதன் என்னும் மன்னன் வாதாபி என்னும் தன் மகனுக்கு அரசாட்சியை அளித்து விட்டு தன் மனைவி சுலோச்சனையுடன் வானப்பிரஸ்தாசிரமத்தில் இருக்கையில் தன் மனைவியை பிரிந்த பின்னர் சாவில்லாத வரந்தரும் திருவெண்காட்டை அடைந்து தவமும் வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் யமன் ஸ்வேதனை அணுகி பாசத்தை பூட்டினான். ஸ்வேதன் சிவலிங்கத்தை தழுவிக்கொண்டான். அப்போது திருவெண்காடர் அங்கே தோன்ற காலன் அஞ்சி ஓடி வீழ்ந்திருந்தான். சிவபெருமான் ஸ்வேதனுக்கு சிவ சொரூபமளித்தார். பின்னர் தேவர்களின் வேண்டுதலுக்கு இரங்கி யமனையும் எழுப்பினார். சத்தியநல் விரதன் என்பவர் நாகையை ஆண்ட மன்னர். இவர் ஆட்சி காலத்தில் சாக்த மத பிராமணர் ஒருவர் பசியோடு வந்த பிராமணருக்கு கல்லை கொடுத்து விட்டார். கள்ளுண்ட பிராமணரை திருவெண்காட்டிற்கு அழைத்து வந்த அவர் செய்த பாவத்தை கழுவ துணை செய்தான் சத்திய நல்விரதன். பின்னர் தன்னரசை மகனிடம் விடுத்து திருவெண்காட்டிலேயே தங்கி வழிபட்டு இறைவன் அருள் பெற்றார். சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லும் வழித்தடத்தில் சீர்காழியில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருவெண்காடு. சீர்காழியில் இருந்து பேருந்து வசதிகள் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.